நம்ம ஆட்சியில தான் சென்னையினுடைய அந்த காலம் பொற்காலமாக இருந்துச்சு. இடைக்காலத்தில் பத்து வருஷம் பதவியில் இருந்தவங்க சென்னையை சீரழிச்சு பாழ்படுத்தினாங்க. பத்து வருஷம் கழிச்சு இப்போ மீண்டும் கழகாட்சி மாநிலத்திலே உதயமாகி சென்னை மீண்டும் புதுப்பொலிவு அடைஞ்சுக்கிட்டு வருது. இதுக்காகவே தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டம் தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம். திராவிட மாடல் அரசினுடைய கடந்த பட்ஜெட்ல இந்த திட்டத்திற்காக ஆயிரம் கோடி ரூபாய் அறிவிச்சோம். ஆனா வடசென்னையோட மக்கள் தொகை, இடப்பற்றாக்குறை, மக்கள் நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இந்த பகுதி மக்கள்கிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள், இதையெல்லாம் மனசுல வச்சு இன்னைக்கு அந்த தொகையை நான்கு மடங்கு உயர்த்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பில் பதினோரு அரசு துறைகளோடு இணைஞ்சு வடசென்னைக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு இந்த மெகா திட்டம் செயல்பட போகுது. இந்த திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தோட திட்டங்களுக்கு நானூற்றி நாற்பது கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயும், இதர துறையோட திட்டங்களுக்கு எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் ஒதுக்கீடு செய்யும். மீதமுள்ள நிதியை அந்தந்த துறைகள் வாரியங்கள் மற்றும் நிதிநிலை அறிக்கை மூலம் ஒதுக்கீடுகள் மூலம் அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த திட்டத்தில் என்னென்ன செய்ய போறோம்? மாதிரி பள்ளிகளை உருவாக்குதல், குறைந்த விலையில வீட்டு வசதி, திறன் மேம்பாட்டு மையங்களை உருவாக்குதல், புதிய பேருந்து நிலையங்கள் மற்றும் பணிமனைகளை நிர்மாணித்தல், மேம்படுத்துதல், முக்கியமான பகுதிகளை துணை மின் நிலையங்கள், போதைக்கு அடிமையானவர்களை மீட்கக்கூடிய மறுவாழ்வு மையம், மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள்ல பொது இடங்கள்ல சிசிடிவி கேமராக்கள், மருத்துவ சுகாதார நிலையங்கள்ல பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக உயர்நல சிறப்பு பிரிவு, தரமான குடிநீர் வழங்குதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை ஏற்று கழிவு நீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை அமைப்புகள், பொது பூங்காக்கள், பொது பூங்காக்கள் மட்டுமல்ல விளையாட்டு மைதானங்கள், சந்தைகள், செலவு செய்யக்கூடிய இடம் மற்றும் டயாலிசிஸ் மையங்கள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளும் வடசென்னை முழுக்க முக்கியமான இடங்கள்ல நிறுவப்படும். இன்னும் இருக்கு. அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவுல கொடுங்கையூர்ல உயிரை அகழ்ந்தெடுத்தல் திட்டம், இருநூத்தி முப்பத்து கோடி ரூபாய் செலவுல ரெண்டு பெரிய பாலங்கள், எண்பது கோடி ரூபாயில தணிகாசலம் கால்வாய் புனரமைப்பு திட்டம், எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல பாரிமுனை பேருந்து முனையம் மறு கட்டுமானம், பதினைந்து இடங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் ஏழாயிரத்தி அறுபது குடியிருப்புகளை இடிக்கப்பட்டு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு புதிய குடியிருப்புகளை ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல புதுசா கட்ட போறோம். இப்படி இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கக்கூடிய எண்பத்தி ஏழு திட்டங்கள் உட்பட அடுத்த மூன்று ஆண்டுகள்ல இருநூறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட இருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாம் முடிவுறுகிற போது சென்னையின் வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எழுதியிருக்கும் என்பதை பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன்.